லார்ட் கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த புதிய வருஷத்திலே புதிய மாதத்திலே இந்த ஒன்றாம் தேதியில கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்த்தபடினாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தை இந்த ஒன்றாம் தேதியிலே கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனம் தான். கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளையெல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய் என்றும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதியை பார்க்கிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ என் தேவனாய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார். அவனுடைய வார்த்தையானது இன்றைக்கு இந்த உபாகம புஸ்தகம் இரண்டாவதாக சொல்லப்பட்ட செகண்ட் லா என்று சொல்லப்பட்ட டியூட்டரோனமி உபாகம புஸ்தகத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்ற காரியம், இந்த ஒன்றாம் தேதியிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்வாரா, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதியை பார்க்கிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் மகிமையிலே உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்றார். தேவநாய கர்த்தர் சொன்ன தேவநாய கர்த்தராகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் என்றும் அவர் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார். பரிசுத்தமான ஜனம் என்று அவர் உனக்கு சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஜனமாய் பரிசுத்தமான ஜனமாய் இருப்போமானால், பரிசுத்த ஜனம் என்பது பழைய ஏற்பாட்டு நாட்களில் வேறுபாடாய் வாழ்கிறது, ஜனத்தோட கலவாமல் இருப்பது. ஸோ அப்படிப்பட்டதான ஒரு ஜனமாய் இருந்தால் என்ன செய்வாரா, அவர் உங்களை எல்லா ஜாதியை பார்க்க புகழ்ச்சியுள்ள ஜாதியாக கீர்த்தியுள்ள கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். ஸோ இந்த நாளிலே கடந்த வருஷங்களிலே நீங்கள் அவமானப்பட்டிருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம், ஓ எல்லாராலும் பகைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கலாம், உங்கள் ஜபங்கள் கேட்கப்படாமல் அநேக நாட்களில வேதனையோடு இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு என்ன சொல்கிறாருன்னா, இந்த வருஷத்துல உங்களை நான் என்ன செய்வேன், உங்களை புகழ்ச்சியில பாருங்க, புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன், உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்றார். அது காரணம் என்ன அப்படின்னா, மேலுள்ள வசனத்துல நீ என்னுடைய கட்டளையெல்லாம் கை கொண்டால், நீ என்னுடைய கட்டளையெல்லாம் கை கொண்டால் அந்த காரியம் நடக்கும். இன்றைக்கு ஆண்டு வசனத்தின்படி நடந்தால் அந்த காரியம் நடக்கும். உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று சொல்லப்பட்டது போல, ஒரு ஆண்டுடைய வார்த்தைகளுக்கு பாருங்க, இன்று விதிக்கிற உனக்கு விதிக்கிற தேவனாய கர்த்தருடைய கட்டளைப்படியெல்லாம் செய்து நீ கவனமாக இருந்தால் என்ன நடக்குமாம், அவர் சத்தத்தை உண்மையாய் செவி கொடுத்தால் நடக்கும்னு சொன்ன அதே வசனத்தை போலதான் இது சொல்லப்பட்டிருக்குது. நீ என்னுடைய கட்டளைகளெல்லாம் நீ கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பார்.
ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. சொந்த ஜனமா இருப்பாய். சோதரம், இந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் இருக்குது. ஆனா கர்த்தருக்கென்று சொந்த ஜனமா யாரை ஏற்படுத்துகிறார்? அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களை. இந்த ஒன்னாம் தேதி காலையிலே ஒரு முடிவோட, ஓ கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்க இந்த காலையிலே நீ ஒப்பு கொடுப்பாயனால் அப்படி நடக்குமா? ஸோ அப்படின்னாலே இந்த நாட்களில் நீங்கள் ஆண்டவருக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு புகழ்ச்சியை கொடுத்து ஆண்டவர் நம்மை நடத்தும்படி அவர் கட்டளைக்கு மட்டும் செவி கொள்ளுங்க, வேற எதுக்கு வேண்டாம். சோதனை கட்டளைக்கு மட்டும் செவி கொள்ளுங்க. அவர் பாதை, அவர் காட்டின பாதையில நடக்கும்படி கர்த்தர் இந்த நாட்களே நமக்கு உதவி செய்யும்படியாக ஒப்பு கொடுங்கள். இது இந்த நாள் உண்மையிலே ஒரு புதிய வருஷம், ஒரு புதிய ஆசீர்வாதம் கத் நமக்காக காத்திருக்கிறது. ஆனபடினாலே அருமையானவர்களே, நீங்கள் இதை கேட்கிற பார்க்கிற நீங்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிற வேணுமா? இல்லை புகழ்ச்சியாக இருக்கணுமா? ஒரு கீர்த்தி உள்ள பிள்ளைகளாக இருக்கணுமா? ஒரு மகிமை உள்ள வாழ்க்கை வாழணுமா? இந்த இயேசுனுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன வழியின்படி நடக்க இந்த காலையில் ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வழி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகம புஸ்தகத்துல அவர் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை எம்பசைஸ் பண்ணி சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தமா இருப்ப பாருங்க, கீழே படிக்கும்போது பரிசுத்த ஜனமா இருப்பாய் என்றும். தேவன் விரும்புகிற என்ன விரும்புகிறார்? நம்மிடம் கர்த்தர் என்ன பொருளை விரும்புகிறார்? எந்த காரியத்தை விரும்புகிறார்? மனிதன் அவருக்கு முன்பாக பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது. ஸோ இந்த வருஷத்துல ஒரே முடிவு மட்டும் நீங்க எடுத்துக்கங்க. என்ன வந்தாலும் நான் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ்வேன், பாவத்தை வெறுப்பேன், மற்ற காரியங்களை வெறுத்து பரிசுத்தமான வாழ்வை வாழ்வேன் என்று சொல்லி இந்த நாட்களை நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா இந்த ஒன்னாம் தேதி முதல் வருகிற எல்லா நாட்களும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். அதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. புகழ்ச்சியாய் வைப்பார், கீர்த்தியாய் வைப்பார், மகிமையாய் வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற நீங்கள் தகுதியாக இருக்கிறீர்களா? இல்லை ஓ இன்னும் நான் என்ன செய்ய மாட்டேன், ஆண்டவருக்கு பயப்பட மாட்டேன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? பரிசுத்தம் என்கிற காரியம், கர்த்தர் பயந்து பரிசுத்தமான வாழ், பாவத்துக்கு விலகி ஓடு, ஓ உலகத்தின் அசுத்தங்களுக்கு விலகி ஓடு. அந்த நாட்களை இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் தனியே வாசம் பண்ணும் ஜனம் என்று சொன்னார். தனியே என்றால் எந்த ஜாதியோடும் கலக்க மாட்டாங்க, உலகத்தின் காரியங்களோடு கலக்காமல் இருப்ப ஜாதி தான் பரிசுத்தம் என்று அன்றைக்கு சொல்லப்பட்டது. இன்றைக்கு அதே போல உலகத்தின் எல்லா ஆசா பாசங்களுக்கும், உலகத்தின் பாவங்களுக்கும், உலகத்தின் இச்சைகளுக்கும், உலகத்தில் உள்ள சர்வ காரியங்களுக்கும் நீங்களாக நீங்கள் இருந்தால் கர்த்தர் உங்களை இந்த நாட்களிலே புகழ்ச்சியாய் வைப்பார், கீர்த்தியாய் வைப்பார், மகிமையாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தை ஒரு நாள் மாறாத அருமையானவர்களே. போன வருஷத்தில் அவமானப்பட்டிருக்கலாம், துன்பப்பட்டிருக்கலாம், அவமானத்தினாலும் நீங்கள் வெட்கி குறுகி நாணி போயிருந்திருக்கலாம்.
ஆண்டவர் உங்களை தலை நிமிரச் செய்யும்படி வந்திருக்கிறார். இந்த அருமையான நாளிலே ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையிலே, இந்த அதிகாலை வேளையிலே, பகல் குளிர்ச்சியான வேளையிலே அந்த தோட்டத்தில் உலாவினவர் இன்றைக்கு நம்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் வார்த்தையை கேட்கிற நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரு விசை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கீர்த்தியாய் வைப்பார், புகழ்ச்சியாய் வைப்பார், மகிமையாய் வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மகிமையுள்ள வாழ்க்கை வாழணுமா? இயேசுவை வாருங்கள். அவருடைய வசனத்தை ஒப்பு கொடுத்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தம், அல்லேலூயா, ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கை, இந்த பரிசுத்தமான வாழ்க்கை நீங்க வாழ இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. இன்று அவர் உனக்கு சொல்லுகிறார், இன்று அவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த நாள் பரிசுத்தமாய் வாழும் நாள். இன்றைக்கு பரிசுத்தம் மாத்திரம் இருந்தால் போதும், கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே போவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்களுக்கு நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான புதிய இரண்டாயிரத்தி ஆண்டவரே இருபத்தி நாலாம் வருஷம் முதல் நாள் ஆண்டவரே, முதல் மாதத்துல முதல் நாள் காலை வேளையிலே இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க இந்த முதல் நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் மாற்றி கொடுங்க. எத்தனையோ காரியங்கள்ல கஷ்டப்பட்டாங்கப்பா, இந்த நாட்களில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். ஆண்டவர் புகழ்ச்சியான பிள்ளாய் மாறட்டும், கீர்த்தியுள்ள மக்களாய் மாறும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாட்களில் உங்களை இந்த வருஷத்துல புகழ்ச்சியும் கீர்த்தியும் மகிமையுள்ள மக்களாய் மாற்றத்தக்கதாய் அவருக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய கட்டளையை செவி கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.